அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல. இன்று ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. இன்று காலையிலே மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தினுள் அமைந்துள்ள ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்திற்கு மாவட்ட தலைவர் சென்றிருந்தார். அங்கே செல்லும் பொழுதே வெள்ளி விழா மாநாடு விழா மலர் வருகை பெற்றிருந்த விழா மலர் மொத்தம் இருபத்தி ஒரு காப்பி மதுரை மாவட்டத்திற்கு மாநில மையத்திலிருந்து மாநில பொருளாளர் மற்றும் மாநில செயலாளர் ஆகியோர் அனுப்பி வைத்திருந்தார்கள். இந்த வெள்ளி விழா மலரின் வெயிட் வந்து ஒரு கிலோ. அது மாநில செயலாளர் பொதுச் செயலாளர் அவர்கள் சொன்னார்கள். இதோட விலை வந்து இன்றைய தேதியிலே மாநில மையத்திற்கு, அதாவது சென்னையிலே உள்ள மாநில மையத்திற்கு வந்து பெற்றுச் செல்பவர்களுக்கு ரூபாய் நானூற்றி ஐம்பதும் மற்றும் வெளியூரில் இருந்து ஐயா எங்களுக்கு இந்த மாநாட்டு விழா, அது வெள்ளி விழா சிறப்பு மலர் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு கூரியர் செலவு சேர்த்து அறுநூற்றி ஐம்பது ரூபாய் என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக நேற்று, அதாவது எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இரவு மாநில பொதுச் செயலாளர் அவர்களிடம் பேசிக் கொண்டிருந்த பொழுது தெரிவித்தார்கள். இதோட வெயிட்டே சரியான வெயிட்டுங்க. வெள்ளி விழா மலர் எல்லா நிகழ்ச்சிகளையும் உள்ளடக்கியது. ஆரம்ப காலத்திலிருந்தே எல்லா விவரங்களும் இதில் தரப்பட்டுள்ளன. இன்றைய நாளிலே மதுரை மாவட்ட தலைவர் ஓய்வு பெற்றவர்கள் சங்கத்திற்கு செல்வதால் வெள்ளி விழா சிறப்பு மலரை பெற்றுச் செல்லும்படி சமயநல்லூர், வாடிப்பட்டி, திருமங்கலம் மற்றும் மதுரை மாநகர் கிளை ஆதார கிளை தலைவர்களுக்கு நேற்றே தொலைபேசி மூலம், அதாவது எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்றே அனைவருக்கும் தொலைபேசி மூலம் தகவல் தெரிவித்ததன் காரணமாக இன்று மதுரை மாவட்ட மையத்திற்கு மாவட்ட தலைவரை பெற்றுக்கொண்டார் பிரதியை. அடுத்து மாநகர கிளையை பொறுத்தமட்டிலே அதன் தலைவர் திரு பி நடராஜன் அவர்கள் இன்று வருகை புரிந்திருந்தார். அவர் அவருக்கு உண்டான அந்த விழா வெள்ளி விழா சிறப்பு மலரினை பெற்றுக்கொண்டார். அடுத்தபடியாக திருமங்கலம் கிளையிலிருந்து மொத்தம் ஒரு ஐந்து பிரதிகள், நான்கு பிரதிகள் அவர்கள் வந்து விளம்பரத்துக்காகவும் ஒரு பிரதி அந்த கிளை தலைவருக்கு இலவசமாகவும் மொத்தம் ஐந்து பிரதிகள் அவர் பெற்று சென்று விட்டார். அடுத்து என் ராமச்சந்திரன் ஓய்வு, அதாவது கல்வித்துறையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றிருந்தவர், அவர் வந்தார். அவர் பிஏபிஎல் அட்வொகேட்டாக இன்றளவும் அவர் வழக்குகளை எடுத்து செலுத்தி கொண்டிருக்கின்றார் என்று கேள்விப்படுகிறோம். அவர் ஆஃபீஸுக்கு வந்து தன்னுடைய புகைப்படம் எங்கே இப்போ பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்ன உடனே மாவட்ட தலைவர் ஏற்கனவே இந்த பக்கமெல்லாம் குறித்து வச்சிருந்தார். அதாவது எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இரவு இவருக்கு வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் கொடுத்த அட்வர்டைஸ்மெண்ட்டு எந்த பக்கத்திலே இந்த வெள்ளி விழா சிறப்பு மலரிலே பப்ளிஷ் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்த்து குறிச்சிட்டதுனால ராமச்சந்திரன் அவர்களுக்கு, ஐயா உங்களோட புகைப்படம் நல்ல அருமையான பெரிய புகைப்படம், கலர் விளம்பரம், பக்கம் என்ன நூற்றி ஐம்பத்தி ஐந்திலே வந்திருக்கிறது என்று சொன்னவுடன் அவருக்கு மிக்க மகிழ்ச்சி. வாங்கி பார்த்தார், அதையும் சரிபார்த்து கொண்டார். அப்புறம் மாநகர் கிளை அவர் நடராஜன் அவர்களும் அவர் தனது விளம்பரம் வந்திருப்பதை தெரிந்து கொண்டார். மாவட்ட மையத்தை பொறுத்த மட்டும் விளம்பரம் வந்திருந்தது. அதனை மாவட்ட தலைவரை பார்த்து நேற்று இரவே தெரிந்து கொண்டார். அடுத்தபடியாக மாவட்ட துணைத் தலைவர் திரு we Jayaraman அவர்கள் நான் கொடுத்த விளம்பரம் இங்கே வந்திருக்கு காட்டுங்க அப்படின்னு சொன்னார். அவர் கையிலே ஒரு பிரதி கொடுத்த உடனே அவருக்கு உண்டான பிரதி அவர் கையில் கொடுத்தாச்சு. ஐயா தயவுசெய்து பக்கம் எண் இரநூத்தி தொண்ணூற்றி நாலில் பாருங்கள், நீங்கள் கொடுத்த அந்த விளம்பரம் வந்திருக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் ஆச்சரியப்பட்டு போனார். அதேபோல் சௌ பார்த்தசாரதி அவர்களுக்கு அவர் மதுரை மாவட்ட பிரச்சார செயலாளராக பணிபுரிந்தவர். ஒரு நான்கைந்து மாதங்களுக்கு முன்பு அவர் திடீரென்று உடல்நலக்குறைவால் இறந்து விட்டார். திரு என் ராமச்சந்திரன் அவர்கள் இன்று தான் ஒரு பிரதியை பெற்ற பொழுதே, ஐயா நீங்கள் சௌ பார்த்தசாரதி வீட்டின் அருகிலே தான் குடியிருக்கிறீர்களா என்று கேட்டவுடன், இல்லை இல்லை நான் சற்று தொலைவிலே தான் இருக்கிறேன், இருந்தாலும் அவருக்கு உண்டான பிரதியை அவர் மகனுக்கு ஃபோன் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அவர் மூலமாக சொல்லி நான் அவரிடம் கொடுத்து விடுகிறேன் ஐயா என்று சௌ பார்த்தசாரதி அவர் இல்லாத காரணத்தினால் அவர் மகனுக்கு கொடுப்பதற்காக திரு ராமச்சந்திரன் கல்வித்துறை அந்த அவர் வந்து வாங்கி சென்று விட்டார். பிஏபிஎல் படித்தவர் அவர், அவர் பெற்று சென்று விட்டார். ஆக இன்றைக்கு ஒரு நல்ல ப்ராக்ரஸ் தான். நேற்று மாலை இரவு எல்லாம் தொலைபேசி மூலம் அனைவருக்கும் தகவல் தந்ததுனால மாநிலத்திலிருந்து வரப்பெற்ற அற்புதமான அந்த வெள்ளி விழா சிறப்பு மலரானது இன்று மூன்று ஆதார கிளைகளுக்கு மதுரை மாவட்டத்தில் இருந்து மூன்று ஆதார கிளைகளுக்கும் மற்றும் தனிநபர்களாக விளம்பரம் கொடுத்தவர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டு விட்டது என்ற ஒரு சிறப்பான செய்தியைத்தான் மதுரை மாவட்ட தலைவர் இங்கே அனைவருக்கும் தெரியும் வண்ணம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். அடுத்தபடியாக இன்னும் பேலன்ஸ் இருக்கிறது வந்து நா கண்ணன் துணை ஆட்சியர், அவர் வந்து சௌ பார்த்தசாரதி அறிமுகப்படுத்திய துணை ஆட்சியர், டிப்டி கலெக்டர், அவருக்கு வந்து சொல்லிவிட்டு தான் அந்த பிரதியை கொடுக்க வேண்டும். அடுத்து வாடிப்பட்டி கிளையில் சொல்லிவிட்டதற்கு அவர்கள் நாங்கள் அடுத்து மதுரைக்கு வரும்பொழுது வந்து பெற்றுக்கொள்கிறோம் ஐயா என்று சொல்லிவிட்டார்கள். அடுத்தபடியாக எஸ் மூக்கையா அவர் வந்து துணை ஆட்சியர் மற்றும் மாவட்ட வருவாய் அதிகாரி, அதாவது deputy collector and district revenue officers ஒரு அசோசியேஷன் டாசோரா என்ற ஒரு அமைப்பு வைத்திருக்கிறார்கள். அவர்கள் வரக்கூடிய பதினாலாம் தேதி சனிக்கிழமை அன்று நாங்கள் கூட்டம் போட்டிருக்கிறோம் ஐயா. அந்த அதே ஆர்ஓஏ பில்டிங்கில் தான் அவங்க வழக்கமாக மாதாந்திர கூட்டம் ஒன்று நடத்துவார்கள். அதிலே நீங்கள் வந்து எங்களுக்கு அதை வழங்கலாம் என்று திரு எஸ் மூக்கையா அவர்கள் அவர்களுக்கு உண்டான பிரதிக்காக அவர் சொல்லிவிட்டார். ஆக ஒரு வகையால் மாநில மையத்திலிருந்து வரப்பெற்ற அந்த பிரதிகள் அனைத்தும் இன்னும் ஒரு வாரத்திற்குள் மேக்சிமம் இன்றைக்கே போயிருச்சு. இன்னும் கையில் இருக்க பிரதிகள் வந்து எப்படியும் ஒரு நான்கைந்து நாட்களுக்கு இடையிலேயே அவைகளும் அனைத்தும் வெளியே சென்றுவிடும் என்ற ஒரு அருமையான அருமையான செய்தியை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்வது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர். இதை பார்த்துட்டு வேறு யாராவது சங்கத்தில் உள்ள அங்கத்தினர்கள், ஆஹா இவ்வளோ நல்லா அருமையாக வடிவமைத்திருக்கிறார்களே, அந்த சங்கம் துவக்க நாளிலிருந்து எல்லா விதமான செய்திகள், எப்பப்போ போராட்டம் பண்ணோம், எப்பப்போ ஆஃபீஸ் பேரர்ஸாக இருந்தவர்கள், இதற்கு முந்தைய காலத்தில் யார் இருந்தாங்க, ஸ்டேட் ஆஃபீஸ் பேரர்ஸ் அதுக்கு முந்தைய காலத்தில் யார் யார் இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி நாலுலேருந்தே ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்தே பதிவுகள் அந்த இதெல்லாம் எல்லாமே வந்திருக்கு. சங்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதிலே பதிவு செய்யப்பட்ட நாளிலிருந்தே எல்லா விவரங்களும் அடங்கியதாக இந்த வெள்ளி விழா சிறப்பு மலர் வெளியாகி உள்ள காரணத்தினால் இதை வேண்டி விரும்பி வாங்கி பயன்பெற வேண்டும் என்று விரும்புபவர்கள் நேரடியாக சென்னை அண்ணா நகரில் உள்ள மாநில மையத்தில் சென்று பெற்றுக்கொண்டால் ரூபாய் நானூற்றி ஐம்பது அவர்களுக்கு அந்த அடக்க விலை, நானூற்றி ஐம்பது ஒரு பிரதியின் விலை. அதேபோல் அவர்கள் இல்லை நான் வெளியூரில் இருக்கிறேன், எனக்கு கூரியர் சர்வீஸ் மூலம் அனுப்பிச்சி விட்ருங்கன்னு சொன்னால் அறுநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து அதனை அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று நேற்று மாநில பொதுச் செயலாளர் திரு ஆ மோகன் அவர்கள் தொலைபேசி மூலம் தெரிவித்தார்கள். எனவே இந்த அற்புதமான வெள்ளி விழா சிறப்பு மலரை அனைவரும் வாங்கி நமது சங்கத்தின் செயல்பாடுகள் எப்படி இதுவரை இத்தனை ஆண்டுகள் இருந்துள்ளன என்பதை பா படித்து பார்ப்பதற்காகவாவது இந்த வெள்ளி விழா சிறப்பு மலரை வாங்க வேண்டும் என்பது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் வேண்டுகோளாக மதுரை மாவட்டத்தில் உள்ள அனைத்து அங்கத்தினர்களுக்கும் இதை ஒரு செய்தியாக விடுக்கின்றார். அனைவரும் வாங்கி பயன்பெறும்படி அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறார். அனைவருக்கும் வணக்கங்கள் பல பல. நன்றி, வணக்கம்.